Hello everyone, இன்னைக்கு கடக ராசிக்குரிய குரு பயிற்சி பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். கடக ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அது சந்திரன் அதிபதி. சந்திரன் வந்து ஒரு நீர் கிரகம். இந்த கிரகத்தோட இந்த தன்மைகள்லாம் வந்து இந்த கண்டிப்பாக இந்த கடகராசினர் பெற்றிருக்கிறாங்க. இவங்க வந்து பாசக்கார பசங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பீப்புள் யாருன்னு பார்த்தா கடகராசினர்னே சொல்லலாம். இந்த இதோ சந்திரன் குறிக்கக்கூடிய மற்றொரு விஷயம் வந்து இந்த தாய், பாசம், பாதுகாப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதை டினோட் பண்ணும். நெக்ஸ்ட் விஷயம் வந்து இந்த கடக ராசிக்கு குரு பயிற்சி வந்து எங்கே வர்றாரு, குரு எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. இது நாள் வரைக்கும் பதினொன்னுல இருந்த இருந்துட்டு இருந்த குரு வந்து உங்களுக்கு உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. அஷ்டம சனியில கடகராசினை சிக்கி தவிச்சிட்டு இருந்த காலங்கள் மாறி எப்படி தப்பிச்சிங்க அப்படின்னா பதினோராம் இடத்துல இருந்த குரு தான் வந்து உங்களை காப்பாத்திருக்காரு. அவரு வந்து இப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. இந்த பன்னெண்டாம் இட குரு வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் செய்யறாருன்னு பார்க்கலாம். பொதுவாகவே கடகராசினருக்கு வந்து குரு வந்து பாக்கியாதிபதி அப்படிங்கிறதுனால இந்த பன்னெண்டு கட்டத்துல எங்க வந்தாலும் உங்களுக்கு மே மேற்படி உங்களுக்கு நன்மைகளை தான் செய்ய காத்துட்டு இருப்பாரு. அப்படி மோசமான இடங்கள்ல இருந்துட்டா கூட அந்த நன்மைகள் குறைவா இருக்குமே தவிர ஒரு போதும் உங்களுக்கு டிஃபெக்ட்ஸ் எதுவும் வந்துடாது. இப்போ இந்த பன்னெண்டாம் இட குரு வந்து அவரோட பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது பார்வையில உங்களோட ராசினருக்கு வந்து கடக ராசிக்கு வந்து நாலு ஆறு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ இந்த ஒவ்வொரு இடத்துக்கும் அதோட பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். நாலாம் இடத்தை குரு பார்வை செய்யறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே விசேஷமானது தான். இந்த நாலாம் இடம் அப்படின்னு சொல்லிட்டாலே அது வந்து தாயை குறிக்கும். அடுத்து வந்து வீடு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குறிக்க சொல்லும். இப்போ தாய் அப்படின்னு சொல்லிட்டதுனால அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் அதில் வந்து நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். ஹெல்த் இஷ்யூஸ்க்கான நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டும் கிடைச்சி அந்த அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். அந்த ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து அம்மாவுக்கு திடீர்னு ஒரு பண வரவு வர்றது, இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து வரக்கூடிய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் வர்றது, திடீர்னு இது வரைக்கும் எதிர்பார்க்காத சொத்துக்கள் வர்றது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு அம்மாவுக்கு வந்து பண வரவு, சொத்துக்கள் சேர்றது, இப்படிலாம் நடக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. நெக்ஸ்ட் விஷயமா வந்து உங்களுக்கு வீடு கட்டுற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னாலும் அது இந்த கால கால காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தாலும், இல்லை லோன் வாங்கி கட்டுறது அந்த மாதிரி விஷயங்கள் யோசிச்சுட்டு இருந்தாலும் உங்களுக்கு அதுவுமே சக்ஸஸாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துலையும் குரு பார்வை வர்றதுங்கிறது வந்து உங்களுக்கு லோன் மாதிரியான விஷயங்களும் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி தான் கொடுப்பாரு. நீங்கள் ரொம்ப அலையாமல் ரொம்ப விரைவிலேயே உங்களுக்கு கிடச்சி நீங்கள் வீடும் நல்ல விதமாக கட்டி முடிச்சிருக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நாலாம் இடம்னு பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு பெரும்பாலான நன்மைகளை அதுலேயே செஞ்சு முடிச்சிடுறாரு. நெக்ஸ்ட் விஷயமா நாலாம் இடம் அப்படின்னு சொல்றது தான் நம்ம போடக்கூடிய ட்ரெஸ் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதிகப்படியான நல்ல மனதுக்கு விருப்பமான நிறைய ட்ரெஸ்கள் வாங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். பன்னெண்டாம் இட குரு வந்து உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தினாலும் அது வந்து ஓரளவுக்கு சுப செலவுகளாகவே மாறக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. அஷ்டம சனியில நடந்து முடிஞ்ச அஷ்டம சனியில வந்து நிறைய கடன் வாங்கி வச்சிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இப்ப தீரக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். அதெல்லாம் தீரதுக்கு உண்டான பொருளாதார முன்னேற்றம், பண வரவு அதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ எதிர்பார்க்கலாம்.
நிறைய பேருக்கு வேலை இழந்தும் இருப்பீங்க இந்த அஷ்டம சனியில். அதெல்லாமும் ஒரு தீர்வாக போகுது. புது வேலை கிடைக்கும் உங்களுக்கு, இன்னும் ப்ரமோஷன்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைச்சி அந்த கடன்லாம் வந்து படிப்படியாக உங்களுக்கு வந்து முடிய ஆரம்பிக்கும். சீ விரைவிலேயே இந்த கடனை வந்து முழுவதுமாக நீங்கள் தீர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கான வழிவகைகள்லாம் வந்து குரு ஏற்படுத்தி தரப்போகிறாரு. பொதுவாகவே கடக ராசிக்கு வந்து வெளியூரில் இல்லை வெளி மாநிலங்கள், வெளிநாடு இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள், அதாவது உங்கள் பிறந்த இடத்துல இருந்து நீங்கள் வேறு இடத்துக்கு போனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அது வந்து பெரிய லக்கை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். உங்களோட முன்னேற்றம் அப்படிங்கிறதே வந்து அங்கே தான் உங்களுக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பன்னெண்டாம் இட குருவும் வந்து உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான எல்லா விதமான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. யாரெல்லாம் போகணும்னு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தாலும் நீங்கள் கண்டிப்பான முறை முறையில் அதில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சி நீங்கள் அந்த அந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். நல்ல வெளிநாட்டு வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஆறாம் இடத்துல உங்கள் குரு பார்வை வர்றது அப்படிங்கிறது வந்து உங்கள் வேலையில் நீங்கள் எது நாள் வரைக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதுக்கான ரெக்கக்னிஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இதுக்கு மேலே அப்படி இருக்காது. குரு பார்வை என்ன செய்யும் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச மாதிரியே நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அது வந்து பிறரால் நோட்டீஸ் பண்ணப்படும். நீங்கள் வந்து அவங்களே வந்து எதிர்பார்த்து கேட்பாங்க, இவரை இந்த வேலைக்கு போட்டால் அதை கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி உங்கள் நேமை வந்து அந்த இடத்துல ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய சூழல் வந்து அவர் கிரியேட் பண்ணி கொடுக்க போகிறாரு. அதனால உங்களோட ஃபுல் எஃபர்ட்டையும் ஹார்ட் ஒர்க்கையும் நீங்கள் போடுறப்ப இந்த விஷயங்கள்லாம் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க ஆரம்பிக்கும். எட்டாம் இடத்தை குரு பார்வை செய்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல ஆல்ரெடி ராகுவும் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறதே வந்து இருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நைட் ஷிஃப்ட் பண்ணுறவங்க அந்த மாதிரி ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு யோக காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். திடீர் பண வரவும் வரும். ஒரு ரகசியமான பண வரவு வர்றது, எல்ஐசி அமௌண்ட் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த எட்டாம் இட பார்வை வந்து உங்களுக்கு தரப்போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். பன்னெண்டாம் இட குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லிட்டாலே பெட்ரூம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த வந்து அழகுபடுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. அதில் அதிகமாக அந்த அழகுபடுத்தக்கூடிய இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபாடு ஏற்பட்டு உங்கள் ரூமை மாற்றுறது, சேஞ்ச் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய செய்ய ஆரம்பிப்பீங்க. முன்னாடியே சொல்லிட்டு இந்த பன்னெண்டாம் இட குரு வந்து உங்களுக்கு வெளிநாட்டு பயணங்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணி கொடுக்க போறாரு. ஸோ அதுக்கான முயற்சிகளே நீங்கள் தாராளமாக இறங்க ஆரம்பிக்கலாம். கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பாவோட உடல்நிலை அப்படிங்கிறது தான். அப்பாவோட உடல்நிலையில என்ன சிக்கல் இருந்தாலும் உடனே அதை வந்து கேர் எடுத்து பார்த்து நீங்கள் இமீடியட்டாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிங்க. டிலே பண்ணாமல் இருக்கிறது வந்து அதிக அளவு உங்களுக்கு நன்மையை செய்யும்.
மருத்துவ செலவு வந்து அப்பாவுக்கு அதிகப்படியாக தான் போக போகுது. அம்மாவோட உடல்நிலை நல்லா இருக்கும், இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் அந்த அப்பாவோட உடல்நிலை மட்டும் கொஞ்சம் இன்னும் அதிகப்படியான நீங்கள் கேர் கொடுக்க வேண்டிய சூழலில் இருக்கீங்க. மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. அதை மட்டும் நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். வேற குருவை பிரீத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நல காப்பகம், முதியோர் காப்பகம், அவங்க அவங்களுக்கெல்லாம் போயிட்டு ஏதாவது ஃபுட்டு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு இதெல்லாம் நீங்கள் டொனேட் பண்ணலாம், செப்பல்ஸ் டொனேட் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு குரு பகவான் கிடைக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மேலும் மேலும் உங்களுக்கு அதிகமாக பண்ணி கொடுப்பாரு. இந்த கடகராசினரில் யாருக்கெல்லாம் ரொம்ப ஆன்மீக நாட்டம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த டைம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகிறது, இல்லை ஆன்மீக குருமார்களை பார்க்குறது, இல்லை தீட்சை எடுத்துக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு நிலையை நோக்கி நீங்கள் தீட்சை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் அதுவுமே நடக்க ஆரம்பிக்கும். கோயில் சார்ந்த என்ன விதமான பணிகளாக இருந்தாலும், கோயில் திருப்பணிகள், குடமுழுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பங்கெடுத்துக்கக்கூடிய ஒரு டைம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஜோதிடர்களுக்குமே வந்து இது வந்து கடகராசியில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்குமே வந்து இது வந்து ஒரு வெளிச்சமான காலம் அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து சூப்பராக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். குரு சார்ந்த எல்லா விதமான நிலையிலுமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றங்கள் காத்துக்கிட்டு தான் இருக்குது. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு கேது அப்படிங்கிறது வந்து உங்கள் திருமணத்தை இந்த வருடம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சம் தடையை ஏற்படுத்துவார். இல்லை உங்களுக்கே வந்து அந்த மனநிலை அந்த மாதிரி போகும், இவங்க சரியில்லை அவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்ற அந்த மூடெல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றிட்டு ஓரளவுக்கு ஓகேவா இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வருடமே நிறைய கடகராசினருக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பும் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ மைண்ட்ஃபுல்லாக செயல்பட்டு உங்களோட லைஃப்பை வளமாக்கிக்கோங்க. Thank you.